Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ராகி உப்புமா செய்ய போகிறோம். கடையில் வாங்காமல் நம்மளே செய்யலாம். ராகி நமக்கு உப்புமா செய்யணுன்னா உடனே பார்த்திங்கன்னா அதை சேமியா வாங்கி உப்பு தண்ணி தெளித்து ஆவி காட்டி அதை வச்சு பார்த்திங்கன்னா உப்புமா செய்வோம். ஆனால் நம்ம வீட்டில் கேழ்வரகு மாவு இருந்ததுன்னா ஈஸியாக பார்த்திங்கன்னா செய்யலாம். இப்போ இதுக்கான விலைக்கும் அந்த சேமியா வாங்குறீங்க பாருங்கள், அதுக்கான விலைக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி ரொம்பவே ஜாஸ்தி. அதனால தான் இந்த டிப்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் அரிசி மாவு, இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சமாக கல் உப்பு, சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மாவில் அப்போ தான் நமக்கு சீராக உப்பு பரவும். இது நல்லா கொதித்த பிறகு இதை மாதிரி அகலமான பாத்திரத்தில் அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி இரநூறு கிராம் போல் ராகி மாவு, இரநூறு கிராம் போல் பச்சரிசி மாவு, இதை ரெண்டையும் போட்டு நல்லா கலரி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா ஆறின பிறகு நம்ம இடியாப்பம் பிழிகிற மாதிரி பிழிஞ்சு எடுத்துருங்க. அதை எடுத்து நம்ம உப்புமா மாதிரி கலரிட்டோன்னா ஈஸியாக உப்புமா ரெடி ஆகிடும். எனக்கு உப்புமா வேணாம், அப்படியே இடியாப்பம் வேணும் அப்படின்னு கேட்குற குழந்தைக்கு தேங்காய் பாலை போட்டு கொஞ்சமாக நம்ம நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தாலும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ வயசானவங்களுக்கு செய்ய போகிறோன்னும் போது இதில் டிஃப்ரெண்ட்டாக நம்ம உப்புமாவும் செய்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோன்னும் பொழுது தேங்காய் பால் போட்டு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ராகி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதில் பார்த்திங்கன்னா அயன் இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. முதுகு எலும்புலாம் இருக்குது பாருங்கள், அதில் வலி வருதுன்னு லேடிஸ் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சுட்டு அப்படி ஒரு பெயின்வாங்க. அவங்க நிறைய இந்த ராகி எடுத்துக்கிட்டாங்கன்னா நடு முதுகாகட்டும், இந்த கால் தொடை எலும்புகள் இதோட வலி இருக்காது, நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த அளவுக்கு கால்சியம் வந்து இந்த ராகியில் இருக்குது. இன்றைக்கி நம்ம ராகி மட்டும் போட்டு புழிஞ்சோன்னா கண்டிப்பாக இடியாப்பமாகட்டும், சேமியா உப்புமா செய்கிறதுக்காக சேமியாவாகட்டும் வரவே வராது. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதிக்கு பாதி நீங்கள் அரிசி மாவு போட்டால் தான் புழிஞ்சு எடுத்தால் நல்லா பல பல பலன்னு வரும். அதுக்காக தான் இந்த டிப்ஸை நான் கொடுக்குறேன். ஸோ பாதி அளவு கேழ்வரகு மாவு, பாதி அளவு அரிசி மாவு போட மறக்காதீங்க. தண்ணி கொதிக்கும் போதே நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால் இப்போ இதுக்கு உப்பு போட வேணாம். இப்போ தண்ணியை ஊற்றும் போதே சீராக பரவிடும். பிடிச்சி எடுத்திங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து பிழிஞ்சிட்டோன்னா நமக்கு சட்டுன்னு இடியாப்பம் ரெடி ஆகிடும். உதிரி உதிரியாக்கிட்டு தாளித்து போட்டோன்னா நமக்கு இதில் உப்புமா ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு சாஃப்டாக ரெடி ஆகிடுது பாருங்கள். நார்மலாக நீங்கள் பச்சரிசி வச்சு இடியாப்பம் செய்வீங்க, அது ருசியோட இதை மாதிரி பாதிக்கு பாதி நீங்கள் செய்தீங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது சத்துக்கு சத்தம் ஆச்சு, டேஸ்ட்டும் ருசியாக இருக்கும். எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது தான் இந்த கேழ்வரகு.
சிறுதானியங்கள் இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக எல்லார்கிட்டேயும் புழக்கத்தில் இருக்குது. நிறைய பேர் சிறுதானியம் போயிட்டு தேடி தேடி பிடிச்சி வித்தியாசமான உணவுகள் சாப்பிட்றாங்க. அவல் விகடன் குக்கிங் காம்படிஷன் போயிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கானது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, வந்திருந்தவங்களில் நைன்டி எயிட் பர்சன்ட் பார்த்திங்கன்னா ஒரு சிறுதானியமாவது எடுக்காமல் செய்யவே இல்லை. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம மூடி வச்சிட்டோன்னா நல்லா வெந்துடும். ஏன்னா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றுனதால அதுலேயே நல்லா வெந்து போயிட்டுருக்கும். இப்போ நம்ம வெந்த பிறகு எடுத்துட்டு இதை தாளிக்கிறதுக்கு சில பொருட்களை போடுவோம். நார்மல் தான், எப்பயுமே நம்ம வீட்டில் ரவை உப்புமா செய்யும்போது சேமியா வாங்கிட்டு வந்து சேமியா உப்புமா செய்யும்பொழுது என்னென்ன போடுவோமோ அதே தான். இப்போ பாருங்கள், கையில் எடுத்தால் நல்லா உதிரி உதிரியாக வருது. இதுதான் நமக்கு கரெக்டான பதம். இந்த பதம் எடுக்கிறதுக்கு பாதி அரிசி மாவு, பச்சரிசி மாவு, பாதி கேழ்வரகு மாவு வீட்லேயே போட்டு செய்யுங்க. இந்த ரெண்டு மாவு வச்சு செய்தீங்கன்னா அதோட விலை கம்மியாக இருக்கும். நீங்கள் சேமியா வாங்கிட்டு ஊற வச்சு செய்து பாருங்கள், அதுக்கான விலை அதிகமாக இருக்கும். முடிஞ்சதுன்னா நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், அதுக்கான வித்தியாசம் தெரியும். ஸோ பேசிகிட்டே இதை நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ உதுத்து எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு நான் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க, சீரகமும் போட்டாச்சு. இப்போ நல்லா இது பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம உதிரி உதிரியாக்கிட்டு இந்த கேழ்வரகு சேமியா இருக்குது பாருங்கள், அதை போட்டு கிண்டிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் மிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம செய்திருக்க உப்புமாவும் அதிகம், அதனால் இதில் போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இதை வச்சு நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யறது, ஈவினிங் டைமில் நம்ம ஒரு கார கொழுக்கட்டை செய்தாலும் சூப்பராக இருக்கும். அடுத்தது வெல்லம் இருக்குது பாருங்கள், அது தண்ணி ஏலக்காய் போட்டு கொதிக்க வச்சு அதையும் இந்த ரெண்டு மாவில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டோன்னா இனிப்பு கொழுக்கட்டையும் சூப்பராக இருக்கும். நிறைய நீங்கள் சிறுதானியங்களை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. நல்லா இதை மாதிரி ஆறின பிறகு உதிரி உதிரியாக ஆக்கிக்கோங்க. போட்டுட்டு இந்த தாளிப்போட ரெண்டு மிக்ஸு பண்ணிவிட்டு அரை முடி தேங்காய் இதை மாதிரி துருவி கொட்டி கலரிட்டிங்கன்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். சரியான காம்பினேஷன்னா வேர்க்கடலை சட்னி இருக்குது பாருங்கள், அது இதுக்கு சரியான காம்பினேஷன். வீட்டில் செய்கிறோம் ஒரு நாலஞ்சு பேருக்குன்னா அழகாக இதை மாதிரி மாவை புழிஞ்சு எடுத்துகிட்டு நிறைய செய்யலாம். நீங்கள் சேமியா வாங்கி கடையில் பண்ணுறீங்க பாருங்கள், அது ரெண்டு பேர் கூட சாப்பிட முடியாது. அதுக்கான விலையும் பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எக்கனாமிக்கலி உங்களுக்கு லாபமான அளவில் ஒரு சேமியா உப்புமா செய்யணுன்னும் பொழுது இப்படி ட்ரை பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சாஃப்டாக இருக்கும். அடுத்தது எக்கனாமிக்கலி நமக்கு லாபம் தரும். ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன் கேழ்வரகோட நன்மைகள், எப்படி கேழ்வரகை மேலே கட்டி அதை வெயிலில் காய வச்சு வறுத்து அதில் நம்ம பவுட்ரு பண்ணுறது.
Ragi உப்பு உருண்டை அதுவும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம ஒரு முருங்கைக்கீரை போட்டுட்டு ஒரு அடை செய்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் நான் பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்கிறது இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய டிஷ் பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக செய்யலாம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் காலையில் டிஃபனுக்கு இந்த உப்புமா செய்து பாருங்கள். இது டேஸ்ட் எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ காலையில் நான் பார்த்திங்கன்னா டிஃபனை செய்தாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்தது லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பண்ண போகிறேன். ஸோ வித்தியாசமான ரெசிபி எப்படி ஈஸியாக தெரிஞ்சுக்கிறது அதெல்லாம் பார்க்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம ஈஸியான ரெசிபியை வீட்லேயே எப்படி செய்கிறது அதை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். சம்மர் ஸ்பெஷல் ஸ்டார்டிங்காக இப்போ வாட்டர் மிலான் வச்சு குல்ஃபி செய்ய போகிறோம். வாட்டர் மிலான் குல்ஃபி அதில் நம்ம அடுத்ததாக சந்திப்போம்.